தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Ratna Fan House Sparkling New Year Sale.
December 31 முதல் ஜனவரி 4 வரை 5 நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
நாட்டின் ரயில்வே துறையை மேம்படுத்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. ரயில் பயணிகளுக்கு தரமான சேவை வழங்கவும், வேகம், பாதுகாப்பு, வசதிகளை கூட்டவும் புதுவித முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அந்த வகையில் முற்றிலும் அதிநவீன வசதிகள், பாதுகாப்பு அம்சங்களுடன் நாடு முழுதும் வந்தே பாரத் அதிவேக ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. எனினும் தற்போது இயக்கப்படும் வந்தே பாரத் ரயில்கள் அனைத்துமே பயணிகள் அமர்ந்து செல்லும் வகையிலானவை. முற்றிலும் ஏசி வசதி உடைய பெட்டிகள்தான் என்றாலும் நீண்ட தூரம் செல்லும் பயணிகள் இதே ரயிலில் படுக்கை வசதி இருந்தால் சிறப்பாக இருக்கும் என ரயில்வே நிர்வாகத்திடம் கருத்து தெரிவித்தனர். பயணிகளின் கருத்து பரிந்துரையை ஏற்று வந்தே பாரத் ரயில்களில் படுக்கை வசதியை ஏற்படுத்த ரயில்வே நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தது. தற்போது மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் குறிப்பிட்ட நிறுத்தங்களில் மட்டும் நின்று செல்லும் வந்தே பாரத் ரயில்களில் சீட்டர் வசதி மட்டுமே உள்ளது. இதையடுத்து 16 பெட்டிகளுடன் படுக்கை வசதியுடைய வந்தே பாரத் ரயில் பெட்டிகள் தயாரிக்கப்பட்டன. இவை முற்றிலும் உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் நம் நாட்டிலேயே தயாராகின. இந்த ரயில்களில் நவீன கழிப்பறை, தானியங்கி கதவுகள், குலுங்காமல் செல்லும் வகையிலான தொழில்நுட்பம், சிசிடிவி கண்காணிப்பு கேமரா உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இடம்பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்டன. ரயில் பெட்டிகள் தயாராகி என்ஜின் இணைத்த டெல்லி மும்பை ஹைஸ்பீட் வழித்தடத்தில் கோட்டா நாக்டா இடையே வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் சோதனை ஓட்டம் நடந்தது. ரயில்வே பாதுகாப்பு கமிஷனர் தலைமையில் நடந்த இந்த பாதுகாப்பு சோதனை ஓட்டத்தின் போது ரயில் 180 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டது. அந்த வேகத்தில் ரயில் இயங்கும் போது கண்ணாடி டம்ளர்களில் தண்ணீர் நிரப்பி ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டன. அதிவேகத்தில் செல்லும் போது கூட அதில் இருந்த தண்ணீர் ததும்பி கீழே வழியவில்லை. கண்ணாடி டம்ளர்கள் கவிழவும் இல்லை. இந்த வீடியோவை ரயில்வே அமைச்சர் AshwiniVaishnaw எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். பிரேக், சடன் பிரேக் உள்ளிட்ட பாதுகாப்பு அம்சங்கள், அதிவேகத்தில் குலுங்குகிறதா என்ற கண்காணிப்பு உள்ளிட்டவை மேற்கொள்ளப்பட்டன. அனைத்து வகை சோதனையும் வெற்றிகரமாக நடந்தேறியது. அதில் அனைத்து அம்சங்களும் சிறப்பாக செயல்பட்டதாக ரயில்வே அதிகாரிகள் கூறினர். பாதுகாப்பு சோதனை ஓட்டம் நிறைவடைந்ததால் விரைவில் வந்தே பாரத் ஸ்லீப்பர் ரயில் பயணிகள் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ரயில் சேவை நீண்ட தூரம் பயணிப்போருக்கு வரப்பிரசாதமாக அமையும் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர்.